ஏழு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடு தொடர்பாக சட்டப்பேரவையில் திமுக AIADMK உறுப்பினர்களிடையே காரசார விவாதமானது நடைபெற்றிருக்கிறது. எதிர்க்கட்சியாக இருந்தபோது திமுக நடத்திய போராட்டத்தில் ஏழு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடு சட்டமானது என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவக் கல்லூரிகளில் சேர ஏழு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீட்டை இபிஎஸ் கொண்டு வந்தார் என்று கே பி முனுசாமியும் தெரிவித்திருக்கிறார். ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டிற்காக நாங்கள் பேசுகிறோம் என்ற ஆதாரத்தை காட்டச் சொல்லுங்கள் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து அமைச்சர் மா சுப்பிரமணியன் தவறான கருத்தை பதிவு செய்கிறார் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கடுமையான கண்டனங்களை முன்வைத்திருந்தார். ஏழு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீட்டிற்கு யார் காரணம் என்பது குறித்து சட்டப்பேரவையில் காரசார விவாதமானது நடைபெற்றிருக்கிறது. நீட் தேர்வு விவகாரத்தில் திமுக அரசு என்ன சாதித்தது என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கடுமையான கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் நந்தினி மோடி இருக்கிறார். நந்தினி, வணக்கம். தொடர்பான விவரங்கள்.
கண்டிப்பாக ரிவி, இன்றைய விவாதத்தில் குறிப்பாக தமிழ் திமுக ஆட்சியில் உற்பத்தியின் உற்பத்தி தமிழகம் பின்தங்கியுள்ளது என்றும், AIADMK என்றைக்குமே திமுக போன்ற விளம்பரம் செய்து கொள்ளாது என்றும், குறிப்பாக AIADMK ஆட்சியில் உற்பத்தியில் சாதனை செய்துள்ளது என்றும், ஆனால் திமுக சிறிய சதவீதத்தை சதவீதத்திற்கே விளம்பரம் தேடிக்கொள்கிறது. குறிப்பாக AIADMK ஆட்சியில் கொண்டு வந்த உற்பத்தி உற்பத்தி சாதனையை சேர்த்துதான் திமுக விளம்பரம் படுத்திக் கொள்கிறது என்று சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி காரசாரமான விவாதத்தை முன்வைத்து வருகிறார். குறிப்பாக கொரோனா காலத்தில் உற்பத்தி குறைவாகத்தான் இருக்கும், ஆனால் பத்து ஆண்டு ஆண்டு காலம் AIADMK ஆட்சி காலத்தில் படிப்படியாக வறுமையை ஒழித்து வந்தோம், அதன் காரணமாகத்தான் தற்போது வறுமை குறைந்துள்ளது எனவும் தெரிவித்து வருகிறார். அதன்படி தற்பொழுது AIADMK ஆட்சி மத்திய அரசுடன் இணக்கமாக இருந்து ஓராண்டு காலத்தில் பதினோரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தது என்றும் அதிமுக குறிப்பிட்டிருந்தார். ஐந்து சதவீதத்தில் ஏழை எளிய மாணவர்கள் உயர்ந்த பதவியை அடைய திட்டங்களை கொண்டு வந்தவர் வந்தவர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் முன்னாள் முதல்வர் என்றும் எடப்பாடி பழனிசாமி முன்வைத்திருந்தார். குறிப்பாக கல்வியை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி நாலு விழுக்காடு மாணவர்கள் சேர்ந்தார்கள் என்றும், ஆனால் தற்போது நான்கு விழுக்காடுகள் குறைந்துள்ளது என்றும் தெரிவித்து வருகிறார். குறிப்பாக திமுகவின் வாக்கு வங்கி அரசியல் வாக்கு வங்கி அரசியல் திமுகவின் வாக்கு வங்கி அரசியலுக்காக வழங்கப்பட்டு வரும் மடிக்கணினி உள்ளிட்ட திட்டங்கள் குறித்து முன்னாள் அமைச்சர் கே கே பி முனுசாமி அவர் அவரது விவாதத்தை முன்வைத்திருந்தார். குறிப்பாக ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்தை நிறைவேற்றிய நடவடிக்கை எடுத்து எடுத்து எடுத்தவர் ஸ்டாலின் என அமைச்சர் மா சுப்பிரமணியம் தெரிவித்திருந்த நிலையில் AIADMK சட்டமன்ற உறுப்பினர் தங்கள் கண்டனங்களையும் தெரிவித்து தெரிவித்து வந்தனர். குறிப்பாக உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை அமைச்சர் அமைச்சர் தெரிவித்து வருகிறார் என சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் அதனைத் தொடர்ந்து முன்வைத்து வந்தார். இதற்கு கண்டனமும் தெரிவித்திருந்தார் எடப்பாடி பழனிசாமி. மேலும் தற்பொழுது சுகாதாரத்துறை அமைச்சர் எப்போது தவறான பதிவை தெரிவித்து வருகிறார் என்றும் தெரிவித்து வந்தனர். குறிப்பாக AIADMK சட்டமன்ற உறுப்பினர்கள் மடிக்கணினி வழங்குவது குறித்து பேசும்போது திமுக ஓட்டுக்காக மடிக்கணினி வழங்கி வழங்குகிறார்கள் எனவும் தெரிவிக்க தெரிவித்திருந்தனர். குறிப்பாக நிதித்துறை அமைச்சர் வாக்கு வங்கி வங்கிக்காக மடிக்கணினி வழங்கவில்லை என கூறி அவரே ஒத்துக்கொண்டார். தற்பொழுது தமிழக சட்டத்துறை கல்லூரியில் மற்றும் மருத்துவக் கல்லூரிகள் அதிக அளவில் கொண்டு வந்தது அதிமுக ஆட்சி காலம்தான் என்றும் தெரிவித்து வருகிறார்கள். தற்பொழுது அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமியும் தொடர்ந்து அவரது விவாதத்தையும் முன்வைத்து வருகிறார். ரெடி.